இந்த வீடியோவில் காலை நேரம் இனிமையானதாக அமைய சில டிப்ஸ் சொல்ல போறேன். வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட Brain Scoop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஒவ்வொரு நாளும் நாம எழுந்திருக்கும் போதே அந்த நாள் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும் என்பதுதான் எல்லாருடைய ஆசையா இருக்கும். இதுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சி தரும் வகையில பசுமையான வயல்கள் நிறைந்த இடத்தை பார்க்கலாம். செடி கொடிகள் மரங்கள் என்று பச்சை பசேல் என்று இருக்கும் இயற்கை அழகை ரசிக்கும் போது உடலுக்கும் மனதுக்கும் உற்சாகத்தை கொடுக்கும். சில பேர் வீடுகள்ல தோட்டம் வச்சு பராமரிப்பாங்க. நிறைய வீடுகள்ல மாடி தோட்டம் வச்சு பராமரிக்கிறத பாக்கிறோம். இந்த மாதிரி இயற்கையான சூழல் நிறைந்த காலை பொழுத கொஞ்ச நேரம் அந்த மாடியில நாம கழிக்கணும். அந்த மாதிரி கொஞ்ச நேரம் நடக்கிறத பழக்கப்படுத்திக்கணும். கிராமமா இருந்தா கண்டிப்பா ஒரு கோயில் இருக்கும், கோயில் பக்கத்துல வீடு இருக்கும். கோயில் இருந்தாலே கோயில ஒட்டின மாதிரி ஒரு குளமும் இருக்கும். குளத்து பக்கமா போய் நிதானமா அந்த நீர்நிலையோட அழக ரசிக்கலாம். காலையில மாடுகளை மேய்ச்சலுக்கு கூட்டிட்டு போகும்போது அந்த மாடுகள் கத்துற சத்தம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். இதையும் நம்ம ரசிக்கலாம். காலையில நம்ம வீடுகள்ல இருக்கிற மரங்கள்ல கிளி, காகம், மைனா, அணில், சிட்டுக்குருவி போன்ற பறவைகள் விதவிதமான ஒலிகள் எழுப்புறத கேட்கிறோம். இதையும் அமைதியா இருந்து ரசிக்கலாம். அது மாதிரி வானத்துல நூற்றுக்கணக்கான பறவைகள் சில நேரங்கள்ல கூட்டமா பறந்து போறத பாக்கிறோம். இந்த மாதிரி கூட்டமா பறந்து போகும்போது பலவிதமான பிம்பங்களை பறவைகள் வெளிப்படுத்துறத பாக்கிறோம். ஏதோ பறவைகளுக்கு ட்ரைனிங் கொடுத்து பார்வையாளர்களை மகிழ்விக்க செய்யற ஒரு செயல் மாதிரி இந்த நிகழ்வு இருக்கும். எந்த பயிற்சியும் இல்லாமலே நூற்றுக்கணக்கான சிட்டுக்குருவிகள் ஒற்றுமையா ஒரே நேரத்துல குறிப்பிட்ட திசையை நோக்கி போறத நாம நிறைய முறை பார்த்து ரசிச்சிருக்கிறோம். இது போல சேவல் கூவுற சத்தம், ஆடுகள் கத்துற சத்தத்தை எல்லாம் கேட்டு ரசிக்கலாம். இந்த வாய்ப்புகள் கிடைக்காதவங்க இப்போ கடைகள்ல நிறைய வால்பேப்பர் ஸ்டிக்கர்ஸ் கிடைக்குது. Natural sceneries, baby pictures, animals, birds இந்த மாதிரி வால்பேப்பர் ஸ்டிக்கர்ஸ் கடையில இருந்து வாங்கி நம்ம வீடுகள்ல நம்மளோட வீட்டு சுவருக்கு ஏத்த மாதிரி கட் பண்ணி ஒட்டிக்கலாம். பெட்ரூமு, ஹால், கிச்சன் இப்படி எங்கெல்லாம் ஒட்டினா நல்லா இருக்குமோ அந்த இடங்கள்ல ஒட்டி தினமும் அதை பார்த்து பார்த்து ரசிக்கலாம். சின்ன தொட்டிகள்ல துளசி செடி, money plant, blue and white கலர்ல இருக்கிற சங்குப்பூ போன்ற செடி மற்றும் கொடி வகைகளை வளர்க்கலாம். தினமும் இதுக்கு தண்ணி ஊத்தி பராமரிக்கிறதால அதனோட வளர்ச்சியை பார்த்து தினமும் நாம சந்தோஷப்படலாம். இன்னும் கொஞ்சம் இடம் இருந்தா நந்தியாவட்ட மரம் வளர்க்கலாம்.
வெள்ளை இதழ்களை கொண்ட இந்த பூக்களை பார்க்கும்போது நம்ம மனசுக்குள்ள ஒரு வித மகிழ்ச்சி ஏற்படும். நம்ம வீட்டுல வளர்க்குற செடியில இருந்து வர்ற பூக்களை பறிச்சு கடவுளுக்கு வைத்து வணங்கும் போது நம்ம மனசுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும். நெக்ஸ்ட் நமக்கு பிடிச்ச ஒரு பாடலை முழுசா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். சில பேருக்கு திரைப்பட பாடல்கள் பிடிக்கும், சில பேருக்கு கடவுளை பற்றிய பாடல்கள் பிடிக்கும். யார் யாருக்கு என்ன பாடல் பிடிக்குமோ அந்த பாடலை தினமும் எழுந்ததுல இருந்து பாடிக்கிட்டே நம்ம வேலை செய்ய பழகிக்கணும். இதுவும் நம்ம மனசுக்கு ஒரு வித மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். நெக்ஸ்ட் சில பேருக்கு நாதஸ்வரம் இசைய கேட்கறது பிடிக்கும். நிறைய பேரு இந்த நாதஸ்வர இசைய செல்போனுக்கு ரிங்டோனா வச்சிருக்கிறத பாக்குறோம். இந்த மாதிரி கர்நாடக இசைய ரசிக்கிறவங்க இத வீடுகள்ல ஒலிக்க விட்டு கேட்கலாம். இந்த மாதிரி நமக்கு என்ன பிடிக்குது என்பதை தெரிஞ்சு அதை தினமும் செய்யணும். நல்ல நல்ல எண்ணங்கள் தான் நல்ல வார்த்தைகளாக வரும். அதனால நல்லதையே நினைப்போம், நல்ல இனிமையான வார்த்தைகளையே பேசுவோம். இதுதான் நம்ம உடலையும் மனசையும் ரிலாக்ஸா வச்சுக்கும். இப்படி எல்லா வேலைகளையும் டெய்லி செய்யறதுக்கு ஒரு புது சக்தியை கொடுக்கும். நான் சொன்னதுல எதனா ஒரு டிப்ஸ ஃபாலோ பண்ணா கூட போதும், ஒவ்வொரு நாளுமே காலை நேரம் இனிமையானதாக அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். டெய்லியும் இத கேட்டு பாருங்க. இத கேட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. என்னோட Brain Scoop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பை.